எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வீட்டுக்கு வறுமை வராமல் இருக்கும், பஞ்சம் என்பதே இருக்காது, கடன் வராது. அரிசி பாத்திரத்தை இந்த இடத்தில் இதை அதில் போட்டு வையுங்கள், பணம் பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே சமையல் அறையில் எல்லாமே நிறைஞ்சிருக்கணும். நம்ம அன்னன்னைக்கு நான் வேலைக்கு போனாதாம்மா எனக்கு சாப்பாடு, அன்னன்னைக்கு நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து மாலை நேரத்தில் தான் எல்லாமே வாங்கிட்டு வருவோம் அப்படின்றவங்க கூட, ஏன்னா ஒரு சிலர் இந்த வண்டி ஓட்டுறவங்க, இல்லை ஒரு வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் என்னுடைய சப்ஸ்கிரைபர் பிள்ளைங்களாக இருக்கிறீங்க. அவங்களுக்கு அன்னன்னைக்கு வாங்கின்னு வரதா இருந்தால் கூட நீங்கள் 100 கிராம் பருப்பு வாங்கின்னு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு சின்ன ஒரு டப்பாவில் போட்டு வைங்க. அந்த பருப்பு, அந்த ஒரு ஸ்பூன் பருப்பு அதில் சேர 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 ஒரு டப்பா சின்னதாக கூட வச்சுக்கோங்க, நிறைஞ்சி இருக்கிற மாதிரி. அது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சிறுதுளி பெருவெள்ளம்ன்றீங்க இல்லைங்களா, சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த காலத்திலலாம் ஒரு விஷயம் பின்பற்றுவாங்க. அது என்னன்னு நான் சொல்கிறேன். அரிசி என்ன பண்ணுவாங்க, எடுக்கும் போது இன்றைக்கி சாதம் ஒரு அரைப்படி வடிக்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அரைப்படியில் ஒரு கைப்பிடி அள்ளி ஒரு பானையில் போட்டு வைப்பாங்களாம். நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பெண்கள் சொல்கிறேன், இந்த மாதிரி நம்மளுடைய நம்மளோட பாட்டிகள் இந்த மாதிரிலாம் பின்பற்றி வந்திருக்கிறாங்க. அந்த அரிசி அள்ளி அள்ளி அந்த கையில், ஏன்னா அதை வடிக்கிற சாதத்தில் கொஞ்சம் அள்ளி போட்டு வைப்பாங்களாம். ஏன்னா அது குறைவில்லாமல் இருக்கணும். எப்பவுமே நம்ம இந்த ஆழாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஆழாக்குன்னுவோம், மாகாணின்னுவாங்க, இல்லைன்னா காப்படின்னுவாங்க, அரைப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு மாறுதல் படும் அந்த அளக்கிற படிகளை, அரிசி அளக்கிறதுல. அதுலேயும் ஒரு அரிசி எடுத்து போட்டு தான் அந்த அரிசிக்குள்ளே நம்ம போட்டு வைப்போம். அந்த மாதிரி ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து ஒரு பாத்திரத்துக்குள்ளே சேர்த்து வச்சுட்டு வருவாங்க ஒரு பானையில். அதே மாதிரி பருப்பு எடுத்தாலும் சரிதான், பருப்பையும் 4 பருப்பு எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுக்கிட்டே வருவாங்க. ஏன்னா குறைவில்லாமல் நம்ம வீட்டில் இருக்கணும். எப்பவுமே நம்ம வீட்டில் அரிசி பருப்புக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது. எப்பேற்பட்ட மழையாக இருந்தாலும் ஒரு 10 நாள் மழை பெய்யுது தொடர்ந்துன்னா, எப்பவுமே கார்த்திகை மாதம் கரிப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கரிப்புக்கு இந்த மாதிரி நம்ம எடுத்து போட்டு வைக்கிற அந்த அரிசியும் பருப்பும் அந்த நேரத்துக்கு நமக்கு உதவுன்னுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம எப்பவுமே நான் ஒன்று என் பிள்ளைங்களுக்கு சொல்லிக்கிறேன். 2 தக்காளி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு தக்காளி எடுத்து வச்சுட்டு ஒரு தக்காளி மட்டும் போட்டு குழம்பு வைங்க. நாளைக்கு வாங்கிக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. தக்காளி நம்ம நாளைக்கு 1 கிலோ வாங்க தான் போகிறோம். இருந்தாலும் மறுநாள் அந்த ஒரு தக்காளி, ஒரு கடுகு கொஞ்சமாக இருக்குது, அந்த கடுகுல 4 கடுகாக தான் டப்பாவில் போட்டு வைக்கணும். எப்பவுமே அதை தொடச்சி சொல்லுவாங்க இல்லைங்களா, தொடச்சி கொடுக்காத, தொடச்சிக்கு போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த நேரமும் வீட்டை தொடச்சிக்கினேவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு அளவுக்கு தான் துடைக்கணும், ஒரு அளவுக்கு தான் க்ளீன் பண்ணணும், ஒரு அளவுக்கு தான். அதனால நான் ஒட்டனை பிடிச்ச மாதிரி வீட்டை வச்சுக்கிறேன்லாம் நினைக்கக்கூடாது. ஒட்டனை அடிக்கணும். அதுக்காக தினம் தினம் துடைக்கிறது, தினம் தினம் ஜன்னலை துடைக்கிறது, தினம் தினம் ஒரு சில வீட்டில் செய்வாங்க, ஒரு சில வீட்டுக்கு செட் ஆகிடும், அது நான் சொல்ல வரல. இந்த மாதிரி அரிசி பானையை எந்த இடத்துல வச்சா அதே மாதிரி இப்போ நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் அந்த அரிசியை சேர்த்து வச்சு பாருங்களேன். அது அந்த அரிசி என்ன ஆகும்னா 2 நாள் 3 நாள் சாப்பாடு ஆக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவுமா. அந்த நாளில் நம்ம பாட்டிமார்கள் செஞ்ச ஒரு விஷயந்தான். தோரம் பருப்பாக இருந்தாலும் உளுந்தாக இருந்தாலும் உளுந்து கூட ஒரு கொஞ்சம் எடுத்து அப்படி ஒரு டப்பாவில் போட்டு மூடி வைப்பாங்களாம். அப்போல்லாம் பானைங்க தான், குட்டி குட்டி பானைங்க வச்சுருப்பாங்க. அந்த பானையில் போட்டு மூடி வைப்பாங்களாம். அது ஒரு நேரத்துக்கு உதவும். அந்த நேரத்துக்கு அதுதான் சிறுதுள்ளி பெருவெள்ளம்ன்றீங்களா, அந்த அவங்க 100 ரூபாய் நம்மகிட்ட கொடுக்குறாங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு 80 ரூபா செலவு பண்ணிவிட்டு 20 ரூபாயில் மிச்சம் பிடிக்க பார்க்கணும். அதுதான் நம்ம பெண்கள் கையில் இருக்கிறது. அதுக்காக நீங்கள் பெண்களையே சொல்லாதீங்கம்மா அப்படின்னாங்க. நானும் ஒரு பெண் தான். ஏன்னா நானும் அந்த அந்த விஷயத்தெல்லாம் பின்பற்றுவேன். இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து வைக்கிறது, நாளைக்கு வேணுன்றதை எடுத்து வைக்கிறது, இன்றைக்கே சமைச்சிடணும் இன்றைக்கே முடிச்சிடணும்னு நினைக்காம நாளைய தினம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஒன்று எடுத்து நம்பிக்கைங்க, அந்த ஒரு நம்பிக்கையே நம்மளை உயர்த்தும். இதெல்லாம் என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைப்பேன். இது எப்பவுமே என்னோட பிள்ளைங்களுக்கு சொல்கிறத விடவே என்னை சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்க நல்லா கேட்குறாங்க, அவங்களுக்கு இது சின்ன சின்ன விஷயத்த சொல்லி கொடுப்போம் அப்படின்னு. சரி, இப்போ அரிசி பானையை எந்த இடத்துல வச்சா நம்மளுக்கு ஐஸ்வர்யம் பெருகும்? எந்த பாத்திரம்? சில்வர் பாத்திரத்திலே வைக்கலாம், தவறு கிடையாது. சில்வர் பாத்திரத்தில் வைக்கலாம். அப்புறம் வந்து பிளாஸ்டிக்கில் கூட வச்சுக்கோங்க, அந்த மூட்டையோட கவரோட. ஏன்னா இந்த நேரத்தில் இப்போ எடை பற்றாக்குறைன்றதுனால சின்ன சின்னதாக வாங்குகிறோம். ஒரு 5 கிலோ மூட்டையாகி போச்சு இப்போல்லாம். அதுக்கு முன்னாடி 100 கிலோ மூட்டை வாங்கிக்கின்னு இருந்தோம், இப்போ 5 கிலோ மூட்டையாகிடுத்து. அவ்வளோதான் சாப்பிட்றோமே, அது ஒரு வேறு விஷயம், அது வச்சுக்குவோம். அந்த அரிசியை நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சு வைங்க. எப்பவுமே தலை வணங்கி குனிஞ்சி தலை வணங்கி, அன்னபூர்ணி தாயே எனக்கு இந்த சாப்பாடு, நான் வாழற வரைக்கும் இந்த சாப்பாடை நான் சாப்பிட்ணும். எவ்வளோ கோடி கோடியாக சொத்து இருந்தாலும் அவங்களால சோறு சாப்பிட முடியாதுன்னுவாங்களா, அந்த மாதிரி என்னை வைக்காத, நோய் நொடி இல்லாத வை, பணங்காசுக்கு பஞ்சமில்லாமல் வை, கடன் வரக்கூடாது அப்படின்னு எல்லா வேண்டுதலையும் வைங்கங்க. நம்மளுக்கு கோவிலுக்கு போய் தான் நின்று வேண்டணும்னு கிடையாது. நினச்ச நேரத்தில் வேண்டுங்க, நினச்ச நேரத்தில் அந்த நமசிவாயா சொல்லுங்க, தப்பே கிடையாது. நினச்ச நேரத்தில் மகாலட்சுமியை போற்றி சொல்லுங்க. அரிசி எடுக்கும் போதே ஓம் அன்னபூர்ணி தாயேன்னு சொல்லுங்க, நல்லதே பேசுவாங்க. இப்போ ஒலை கொதிக்குது, அரிசி கழுவி வச்சுருப்பாங்க. நம்ம பாட்டிகள்லாம் அப்படிதான் அரிசியை கழுவி வச்சுருப்பாங்க. அந்த அரிசியை ஒலையில போடும்போது கூட அந்த ஒரு மந்திரம் ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னா, கல்யாணத்துக்கு போன நேரம் ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு போன நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் அரிசியை போடுவாங்களாம். அது ஒரு பேச்சுக்கு எதுக்குன்னா நல்ல சகுனம். அதெல்லாம் வந்து நல்ல வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை பேச பேச நம்ம வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கும். அதே மாதிரி கீழே வச்சு எந்த சைடு வைக்கலாம். நீங்கள் அடுப்பு, கேஸ் அடுப்பு இருக்குது, வலதுபுறம் நம்ம உப்பு கல்லுப்பு இதெல்லாம் வைக்கிறோம், எண்ணெய் வச்சுருக்கிறோம். எண்ணெயை கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோங்க, கல்லுப்பு பக்கத்தில் வைக்காதீங்க. அரிசியை அதுக்கு கீழே வச்சுருங்க. அதே மாதிரி கல்லுப்பு பாக்கெட் வாங்குறீங்கன்னா ஒரு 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 டப்பாவில் நீங்கள் கல்லுப்பு ஒன்று கொட்டிட்டீங்கன்னா இன்னொரு கல்லுப்பு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
உப்பு சால்ட்டு, அந்த தூள் உப்பு இருக்கு இல்லைங்களா, அதுவும் அதே மாதிரி தான். ஒன்று கொட்டிட்டிங்கன்னா ஒரு பாக்கெட் பிரிக்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்மளால் முடியும், நம்மளால் வாங்க முடியும். நாளைக்கு சுக்கிரன் ஓரையில் கூட இது நீங்கள் செய்யலாம். இப்போ அரிசி பானையை நம்ம வச்சிடுறோம். பானையில் கூட வைக்கலாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது தாங்க நடக்கும். சரி வச்சிடுறோம்பா. இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அது உள்ளே எண்ணெய் போட்டு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அதில் 1 ரூபாய் நாணயமும் ஒரே ஒரு விரலி மஞ்சளும் முடிச்சு போட்டுக்கோங்க. இது என்ன பண்ணுன்னா அந்த இடத்துல ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். அரிசி கூட இந்த விரலி மஞ்சளும் ஒத்த ரூபாய் நாணயமும் பாசிட்டிவ் வைப்ரேஷனை அந்த இடத்துல நம்மளுக்கு பரவ வைக்கும். எப்பவுமே பேசும்பொழுது எது ஒன்றுமே சாதத்தை கூட வடித்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம்தான் இருக்கணும், உடனே நிமித்திடணும் அந்த சாதத்தை. அதை நிமித்த லேட் ஆயிடுச்சுன்னா கூட அதுக்கும் இதே மாதிரி ஒரு வார்த்தையை, நம்ம கோவிலுக்கு போனேன் மணி ஆயிடுச்சு, இல்லை வந்து சாதம் கல்யாணத்துக்கு போனேன் மணி ஆயிடுச்சு அப்படின்ற வார்த்தைகள் நம்மளுடைய முன்னோர்கள் பேசிக்கிட்டு வந்த வார்த்தைகள் அதெல்லாம். அதே மாதிரி அது உள்ளே போட்டு வச்சுட்டு ஆழாக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த ஆழாக்கு இல்லை மாகாணி படி அப்படி எதுவாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் டம்ளரில் அளக்கிறவங்களா எச்சிப்படாத டம்ளராக இருந்தால் கூட இந்த ஆழாக்கு என்பது குபேர குஞ்சம்னு பேர். அதில் அரிசி போட்டு நானே என்னோடய பூஜை அறையில் வச்சுருக்கேன். வெள்ளியில் சின்னதாக, ரொம்ப பெருசுலாம் கிடையாதுங்க, சின்னதாக வாங்கி அதில் அரிசி போட்டு பச்சரிசி போட்டு மகாலட்சுமி படத்துக்கிட்ட வச்சுருக்கிறேன். மகாலட்சுமி பெருமாள்லாம் இருப்பாங்களா, அந்த இடத்துல வைக்கணும். அந்த இடத்துல நீங்கள் அந்த குபேர குஞ்சம்னு போயிட்டு வெள்ளி தங்க நகை கடையில் போய் கேட்டிங்கன்னா நாமம் போட்டு சங்கு சக்கரம் போட்டு கொடுக்குறாங்க. அதனால் அந்த ஆழாக்கு தான், டம்ளரை விட ஆழாக்குக்கு நல்ல ஒரு அதீத சக்தி உண்டு. நான் நல்லா தானே சாமி கும்பிட்றேன், என் வீட்டில் ஏன் இப்படிலாம் நடக்குது, எனக்கு ஏன் இந்த கடன் வருது, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கான்னு பாருங்கள். அதனுடைய ஆழாக்கு. அதனால் உங்களை வெள்ளியில் வாங்கிட்டு வந்து நான் போடுங்கன்னு சொல்ல மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த வெள்ளி எவ்வளோ தெரியுமா, 11 கிராமில் இருக்குது, 12 கிராமில் இருக்குது அந்த ஆழாக்கு. நான் சொல்கிற அந்த குபேர குஞ்சம்னு சொல்லுவாங்க அது பேர். அதில் பச்சரிசி நிரப்பி சாமி கிட்ட பூஜை அறையில் வைங்க. வாரம் வாரம் அந்த பச்சரிசி எடுத்து பறவைகளுக்கு உணவாக போடுங்க. அவ்வளவும் ஐஸ்வர்யங்க நம்ம வீட்டுக்கு. புறாக்கள் வந்து நம்ம சாப்பாடை சாப்பிடுது. நீங்கள் நினைக்கிறீங்க காக்கா எடுக்க மாட்டுதுமா, புறாலாம் வந்து சாப்பிடுதுமா, மைனாலாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டா அவ்வளோ ஐஸ்வர்யம் பெருகும் நம்ம வீட்டுக்கு. அதே மாதிரி அரிசிக்குள்ளே நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு ரூபாய் நாணயமும் ஒரு விரலி மஞ்சள் அந்த முடிச்சு போட்டு அது உள்ளே போட்டு வச்சுட்டு அதிலேயே ஆழாக்கி அது உள்ளே போட்டு வைங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த குபேர கொஞ்சம் நீங்கள் பாருங்கள். அப்படி சப்போஸ் உங்களால் வெள்ளியால் வாங்க முடியாதுமா, பித்தளையில் வாங்குங்க. சின்ன சைஸாக அழகழகாக செஞ்சு விற்கிறாங்க இப்போல்லாம். பித்தளையில் ஒரு அந்த ஆழாக்கு வாங்கி அதில் பச்சரிசியை போட்டு லக்ஷ்மி படம் இல்லை பெருமாள் படம் அந்த படத்துக்கு முன்னாடி வடக்கு பார்த்த மாதிரி வைங்க. மிக மிக நல்லது மட்டுமே நடக்கும். மகாலட்சுமி பெருக்கம் இருக்கும், கடன் வராது நம்ம வீட்டுக்கு, ஐஸ்வர்யம் பெருகும், வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளத்துடன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.